Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாக மீண்டும் இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றென்றைக்கும் மாறாதவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பாதையும் அறிந்திருக்கிறார். எல்லா சூழ்நிலையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவரை நாம் கிட்டி சேரும் பொழுது, அவரை விசுவாசிக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது, நம்மோடு கூட இருந்து நம்மை நிச்சயம் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீங்கள் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் வேதனைகளையுமே பார்த்து கொண்டிருக்கலாம். அல்லது உங்களுக்குள்ளாக எந்த ஒரு விசுவாசம் இல்லாமல், எந்த விதமான ஒரு ஆசீர்வாதம் இல்லாமல், ஏன் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை என்று சொல்லி மனம் சோர்ந்து போயிருக்கலாம். உங்கள் ஆவியிலே ஆத்மாவிலே மனம் சோர்ந்து உடைந்து போயிருக்கலாம். உங்களுக்கு அநேக பிரச்சனைகள் ஒவ்வொன்றாய் ஒவ்வொன்றாய் தொடர்ந்து வர வர நீங்கள் உங்களுடைய ஜெப வாழ்க்கையில கூட மனம் சோர்ந்து இருக்கலாம். எதுவுமே செய்ய முடியாத ஒரு போராட்டத்தில் இருக்கலாம். கலங்காதிருங்கள். உங்களை குறித்து கர்த்தர் ஒரு ஒரு மேன்மையான காரியத்தை உங்களை குறித்து ஒரு தேவ திட்டத்தோடு உங்களுக்கு ஒரு தீர்க்கமான வார்த்தை சொல்லி ஆசீர்வதிக்கிறார். பாருங்கள், சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் மூணாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. மேய்ப்பனின் சங்கீதம் என்று சொல்லி இந்த சங்கீதத்தை நாம் பார்க்கிறோம். தாவீதுக்கு கர்த்தர் நல்ல மேய்ப்பராய் இருந்தது போல உங்களுக்கும் எனக்கும் நல்ல மேய்ப்பராய் நாம் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருக்குத்தான் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை குறித்து தெரியும். ஒரு ஆடுகளை குறித்து அதனுடைய மேய்ப்பனுக்கு தெரியும். ஆகவே தான் ஆண்டவர் நமக்கு நல்ல மேய்ப்பராயிருந்து நம்மை ஒவ்வொரு முறையும் தாழ்ச்சி அடையாமல் அவர் நடத்துகிறார். அவர் நம்முடைய ஆத்துமாவை தேற்ற வேண்டுமானால், அவருடைய நாமத்து நிமித்தம் நம்மை நீதியின் பாதையிலே நடத்த வேண்டுமானால், நமக்கு முதலாவது ஆண்டவர் நல்ல மேய்ப்பராய் இருக்க வேண்டும். நாம் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற ஒரு பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அவருக்கு கீழ்ப்படிந்து நம் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க வேண்டும். அவர் என்ன பாதையை காண்பிக்கிறாரோ அந்த பாதையிலே நாம் நடத்தப்பட கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அவருடைய ஆலோசனைக்கு காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது பாருங்கள், எத்தனை பிரச்சனை வந்து ஆத்துமாவை சோர்வடை பண்ணினாலும், சூழ்நிலைகளை மாற்றி போட்டு பயங்கர பிரச்சனைகள், யுத்தம் வந்தாலும், சமாதான குலைச்சல் வந்தாலும் ஆண்டவர் நம்மை தேற்றுவார். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை தேற்றி நடத்துவார், தைரியப்படுத்துவார். பிசாசு பல விதத்தில் இன்றைக்கு பிரச்சனைகள் யார் யார் மூலமாகவோ எந்தெந்த சூழ்நிலை மூலமாகவோ கொண்டு வந்தாலும் அவர் நம்மோடு இருந்து அவர் நம்மை தேற்றுவது மாத்திரமல்ல, நீதியின் பாதையாகிய ரட்சிப்பிலே, பரலோக பாதையாகிய சத்திய வழியிலே நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா விதத்திலும் கர்த்தர் நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். இந்த பூமியில இன்றைக்கு ஒவ்வொரு பாதையும் பாருங்கள், அவருக்கு பிரியமில்லாத பாதை தான். எங்க திரும்பினாலும் கொடுமையான பாதை, பாவமான பாதை, அழிவின் பாதை. ஆனால் தேவன் நீதியின் பாதையிலே நடத்துவார். ஒப்பு கொடுக்கலாமா? இன்றைக்கும் தேவ சமூகத்தில் தாழ்த்துவோம். அவரையே நாம் முன்வைத்து ஆண்டவர் பாதையிலே ஒப்பு கொடுப்போம். பரலோக பிதாவே, தேற்றுகிறவரும் நடத்துகிறவருமாய் எங்கள் மத்தியில் இருக்கிறவரே, நீர் எங்களுக்கு நல்ல மேய்ப்பராயிருந்து நடத்தும்படி இப்பொழுது காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை வாழ்க்கையும் குடும்பத்தையும் வாலிப பிள்ளைகளையும் ஆண்டவரே கணவன் மனைவியும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. நீர் உமது நாமத்து நிமித்தம் ஆண்டவரே நீதியின் பாதையில நடத்தும்படி ஜெபிக்கிறோம். நீர் ஆத்துமாவை தேற்றி சோர்விலிருந்து, பலவீனத்திலிருந்து, துக்கத்திலிருந்து, வியாதியின் போராட்டத்திலிருந்து விடுவிக்கும்படி ஜெபிக்கிறோம். மனம் சோர்ந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தாமே தேற்றி தைரியப்படுத்து. ஒவ்வொரு நாளும் நீர் நல்ல மேய்ப்பராய் உம்முடைய ஆலோசனை கொடுத்து வார்த்தை கொடுத்து நாங்கள் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க நாங்கள் இப்பொழுது உம்மை சார்ந்து கொள்ள ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீரே ஒவ்வொரு நாளும் எங்களை தேற்றி நடத்தும். இந்த நேரத்தில் ஒவ்வொரு உள்ளத்தையும் தேற்றி தைரியப்படுத்தி ஆறுதல் படுத்தி திடப்படுத்தி தொடர்ந்து உம்முடைய பாதையிலே நடத்தும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் தேற்றுவார், நடத்துவார். அவரையே பின்பற்றுவோம். ஆமென்.